Hi friends, Karthik Deepa serial June இருபத்தி மூணாம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ரியா பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து சரி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் உள்ள உள்ள ரெஸ்ட் ரூமுக்கு போயிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ரியா என்ன பண்ணுவாங்கன்னா டோரை லாக் பண்ணிட்டு ஐஸ்வர்யாவோட கையை பிடிச்சி இழுத்து என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்லுவாங்க, உன்னால தான் நான் இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், நீ மட்டும் எனக்கு சரியான டயத்தில் அமௌண்ட் கொடுத்துருந்தா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு போயிருப்பேன். இப்போ உன்னால தான் நான் தங்குறதுக்கு கூட இடம் இல்லாமல் அங்கே அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னது. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, நீ எனக்கு கால் பண்ண நேரத்தில் நான் எதுக்கு தெரியுமா உன்னை கட் பண்ணி விட்டேன், அந்த நேரத்தில் வந்து போலீஸ் வந்து என்னை விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அந்த நேரத்தில் மட்டும் உண்மையை சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக நீனும் மாட்டியிருப்பேன் நானும் மாட்டியிருப்பேன், உனக்கு ஹெல்ப் பண்ண போய் உன்னோட திட்டத்தில் வந்து எனக்கும் பங்கு இருக்குன்னு போலீஸ் வந்து என்னையே அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க. அப்போ உடனே ரியா சொல்லுவாங்க, ஆமாம் உனக்கும் பங்கு இருக்குது தானே, நீ என்ன எஸ்கேப் ஆகலாம்னு பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து கேட்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க ரியா கிட்ட, எனக்கு என்ன பங்கு இருக்கு, நீ எதுக்கு என்ன மாட்டிவிட பார்க்குற அப்படின்னு. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, ஆமாம் நான் வந்து அபிராமியை சுட்டேன்ல, அதை சுட சொன்னதை நீ தானே, கண்டிப்பாக நான் போலீஸில் வந்து வாக்குமூலம் கொடுப்பேன், அதுக்கப்புறம் நீனும் நல்லா போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு அப்புறம் நீனும் என் கூட சேர்ந்து கம்மி பண்ண வேண்டியதான், அதனால் இப்போ நான் சொல்கிறத ஒழுங்காக எனக்கு பண்ணு, இல்லைன்னா கண்டிப்பாக நான் உன்னையுமே மாட்டி விட்ருவேன், அபிராமிக்கு கொலையில் வந்து உனக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு அப்படின்னு சொல்லி ரியா பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே மிரட்டுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைப்பாங்க, ஒரு பக்கம் போலீஸ் பிரச்சனை, ஒரு பக்கம் ரியா பிரச்சனை, ஒரு பக்கம் நம்ம குடும்ப பிரச்சனை, இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க, சரி உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னா என்ன ஹெல்ப் பண்ணணும் கேளு, ஏதாச்சும் அமௌண்ட் வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, முதல் நான் தங்குறதுக்கு எனக்கு வந்து ஒரு சேஃபான இடம் வேணும், அதாவது உன்னோட வீட்டில் வந்து நான் போய் தங்கிக்கிறேன், உங்கள் அம்மா அப்பா இருக்காங்கல்ல அங்கேயே நான் போய் தங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, உன்னால் வந்து என் வீட்டிலலாம் தங்க முடியாது, உனக்கு வேணால் வேறு எங்கேயாச்சும் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே ரியா கேட்பாங்க, இல்லை எனக்கு வேறு எங்கேயும் வேண்டாம், உன்னோட வீடு தான் ரொம்பவே சேஃபாக இருக்கும், ஏன்னா போலீஸ் வந்து அங்கே தான் தேட மாட்டாங்க, எனக்கு அங்கே தான் வேணும், இப்போ மட்டும் நீ உன் வீட்டில் தங்க வைக்கலனா கண்டிப்பாக நானே போய் போலீஸில் போய்ட்டு சரண்டர் ஆகிட்டு உன்னையே மாட்டி விட்டுருவேன், நீ தான் அபிராமியை சுட சொன்ன அப்படின்னு. சரி சரி தங்க வச்சு தொலைக்கிறேன் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஐஸ்வர்யா வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. ரியாவும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல்லேருந்து யாருக்கும் தெரியாமல் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவோட வீட்டுக்கு போயிடுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவோட அம்மா இருப்பாங்க. வாமா ரியா, என்ன திடீர்னு வந்திருக்க, ஐஸ்வர்யா வேறு உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொன்னான், வரதை பார்த்தா நீ ஏதோ பெரிய கொலை பண்ணிட்டு வர மாதிரி தெரியுதே அப்படின்னு ஐஸ்வர்யாவோட அம்மா சொல்லுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைப்பாங்க, ஒருவேளை ஐஸ்வர்யா வந்து நம்ம அபிராமியை போட்டு தள்ளனதை பற்றி கொலை பண்ணனதை பற்றி எப்படியும் அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவோட அம்மா ராஜேஸ்வரி வந்து சிக்கன் மட்டன் மீன் எல்லாமே சமைச்சு வச்சுருப்பாங்க. அப்போ உடனே ரியாவுக்கு கொடுப்பாங்க. ரியாவுமே அதை நல்லா விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ராஜேஸ்வரி கேட்பாங்க, என்ன ரியா நீ அடித்ததில் எனக்கும் பங்கு இருக்குதுல்ல அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்லுவாங்க, நீங்கள் எந்த அளவுக்கு என்ன கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு பங்கு. சரி ரியா, நீ ஒரு டைமண்ட் அடிச்சே இல்லை, அதை நீ பத்திரமா தானே வச்சிருக்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா கேட்பாங்க, எதுக்கு அதை கேட்குறீங்க அப்படின்னு. இல்லை உன்கிட்ட இருக்குதுல்ல பத்திரமா வச்சிருப்பியா, இல்லை நீ ஒருவேளை மறந்துட்டீங்கன்னா அதுக்காக தான் நான் கேட்குறேன், அதெல்லாம் என்கிட்ட அந்த டைமண்ட்லாம் பத்திரமா தான் இருக்குது அப்போ உடனே ஐஸ்வர்யோட அம்மா சொல்லுவாங்க, அப்போனா நம்ம ஒரு வழியாக எப்படியாவது லைஃப்பில் வந்து செட்டில் ஆயிடலாம், அப்படி தானே ரியா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்லுவாங்க, லைஃப்பில் வந்து நான் மட்டும் தான் செட்டில் ஆக முடியும், நீங்கள் எல்லாம் செட்டில் ஆக முடியாது. என்ன ரியா திடீர்னு இப்படி பேசுகிற, எல்லாருமே ஒன்றுக்குள்ளே ஒன்றா தானே இருந்தோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இந்த திட்டமெல்லாம் போட்டோம், இப்போ என்ன ரியா திடீர்னு வந்து இப்படி கிளட்டி விடுற அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, நான் அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் என்ன நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாதி பர்சன்டேஜ் கொடுப்பேன், இல்லைனா அதுவும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதை கேட்டதோட ஐஸ்வர்யோட அம்மா ராஜேஸ்வரிக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துடும். அப்போ உடனே ராஜேஸ்வரி நினைப்பாங்க, இவள்கிட்ட வந்து அந்த டைமண்ட் அடிக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆயிரும், அதுக்காக இவளுக்கு வந்து என்னென்னலாம் சமைச்சு போட வேண்டியதாக இருக்குது, எல்லாம் என் தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவையும் மீனாட்சியும் தான் காட்டுவாங்க. தீபா கிட்ட வந்து மீனாட்சி சொல்லுவாங்க, செங்கல்பட்டில் வந்து எனக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தவங்க இருக்காங்க, அங்கே போய்ட்டு பார்த்தியானா எப்படியும் அத்தையை வந்து குணமாக்கிடலாம், நம்ம வேணும்னா அங்கே போய்ட்டு பார்ப்போமா தீபா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. தீபாவும் சரி அண்ணி, வேணா நம்ம போய்ட்டு எதுக்கும் பார்த்துட்டு வரலாம் அண்ணி அப்படிங்கிற மாதிரி தீபா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, இதுக்கு எனக்கு கிடச்சிருக்க ரொம்பவே அரிய சந்தர்ப்பம், இதை வந்து நான் கண்டிப்பாக நழுவ விட மாட்டேன், ஏன்னா அந்த தீபாவே தாலியை கழட்டி வச்சிருக்கா, அதனால் கண்டிப்பாக அந்த தாலி வந்து தீபாவோட கழுத்துக்கு மறுபடியும் கண்டிப்பாக நான் போக விட மாட்டேன், நான் தான் எப்பொழுதுமே கார்த்தியோட பொண்டாட்டியாக இருப்பேன், கண்டிப்பாக அந்த தாலி வந்து தீபா கழுத்தில் மறுபடியும் ஏறுறதுக்கு கண்டிப்பாக தீபா வந்து உயிரோடு இருக்க மாட்டா, அப்படி நான் இருக்கவும் விட மாட்டேன், இது எனக்கு கிடைச்ச நல்ல சந்தர்ப்பம், இதை நான் கண்டிப்பாக நான் பயன்படுத்திக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே கீழ்த்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து மைதிலி வந்து கால் பண்ணுறாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து கேட்குறாங்க, இப்போ அத்தைக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அத்தைக்கு வந்து ஆப்ரேஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, எப்படியும் கண்முழிச்சிருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் கார்த்தி சார், மீனாட்சி அண்ணி, ஆனந்த், அருணாச்சலம் மாமா எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம் மைதிலி அக்கா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, சரி தீபா, நீ எதுக்கும் கூட இருந்து அத்தையை வந்து பத்திரமா பார்த்துக்க, அத்தையை விட்டு நீ எங்கேயும் போகாத, செங்கல்பட்டில் வந்து எனக்கு தெரிஞ்ச சாமியார் இருக்கார், அங்கே போய்ட்டு பார்த்தோம்னா எப்படியும் அத்தையை வந்து குணப்படுத்திடலாம், அதனால் கண்டிப்பாக வந்து நீ மீனாட்சி அக்கா அழைச்சிக்கிட்டு கண்டிப்பாக நீ அங்கே போய்த்தோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு மைதிலி பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சிட்றாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க தீபா கிட்ட, தீபா யார் கால் பண்ணது அப்படின்னு. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, மைதிலி அக்கா தான் கால் பண்ணாங்க அப்படின்னு. என்ன தீபா சொன்னாங்க அப்படின்னு மீனாட்சி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மீனாட்சி அக்கா, மைதிலி அக்காவுக்கு தெரிஞ்ச சாமியார் வந்து செங்கல்பட்டில் இருக்காங்களாம், அவங்கள போய் பார்த்தோம்னா நடக்க போகிறது எல்லாத்தையுமே அந்த சாமியார் வந்து கரெக்டாக சொல்லுவாங்களாம், அவங்கள போய் பார்த்தோம்னா அத்தையை வந்து எப்படியும் குணப்படுத்திடலாமா, அந்த சாமியார் வந்து எல்லாத்தையுமே துல்லியமாக கரெக்டாக சொல்லுவாங்களாம், அவங்கக்கிட்ட போய்ட்டு நிறையா பேர் பார்த்து அவங்களுக்கு எல்லாமே நல்லது தான் நடந்திருக்கான், நம்ம வேணும்னா போய்ட்டு பார்த்துட்டு வரலாமா மீனாட்சி அக்கா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கேட்பாங்க. அதுக்கு உடனே மீனாட்சியும் சரி தீபா, கண்டிப்பாக நம்ம என்ன போய்ட்டு வரலாம் தீபா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போன்னு பார்த்து இது எல்லாத்தையுமே ஹாஸ்பிட்டலில் இருக்க ரம்யா வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரியே தீபா கிட்ட சொல்கிறாங்க, அப்போனா சரி தீபா, நீனும் உங்கள் மீனாட்சி அக்காவும் அப்போனா கண்டிப்பாக போய்ட்டு அந்த சாமியாரை போய் பார்த்துட்டு வாங்க, அப்படி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்படியும் கண்டிப்பாக உங்களோட அத்தைக்கு வந்து எப்படியும் உடம்பு வந்து சரியாகிடும், தீபா நீ இந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்ணுற, கண்டிப்பாக வந்து அது என்றைக்குமே வீண் போகாது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல ரொம்பவே நடிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, கோயிலுக்கு அடி போகிற கோயிலுக்கு போ, அங்கே போய்ட்டு நீ எப்படி உயிரோட வரேன்னு மட்டும் பார்க்குறேன், அந்த கோயிலே வச்சு உன்னோட கதையை தீர்த்து கட்டணும் இல்லையான்னு மட்டும் பாரு, நீ தாலியை கிளட்டி வச்சது அதை கண்டிப்பாக கிளட்டி வச்சது தான், அது மறுபடியும் கண்டிப்பாக உன்னோட கழுத்துக்கு வந்து போகாது, கார்த்திக் வந்து என்றைக்குமே எனக்கு மட்டும்தான், நான் தான் வந்து அந்த அபிராமியோட அடுத்த மருமக, நான் நிறைய டைம் உனக்கு முன்னாடி தோற்று போய்த்தேன், ஆனால் கண்டிப்பாக இந்த டைம் மட்டும் நான் தோற்க மாட்டேன், இதை நடத்தியே தீர்வேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே கேவலமாக யோசிப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவையும் ராஜேஸ்வரியும் தான் காப்பாங்க. அப்போ உடனே ராஜேஸ்வரி வந்து கேட்பாங்க ரியா கிட்ட, ரியா அந்த டைமண்ட் வந்து எங்கே வச்சிருக்க ரியா, அந்த டைமண்டில் எப்படியும் கண்டிப்பாக எனக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுப்பல ரியா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, அந்த டைமண்ட் வந்து எனக்கு எங்கே இருக்குதுன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ராஜேஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாயிருவாங்க. அப்போ உடனே ராஜேஸ்வரி சொல்லுவாங்க, டைமண்ட் இல்லைனா அப்புறம் எதுக்கு என் வீட்டில் உட்காந்துருக்க, மொத்தம் என் வீட்டை விட்டு கிளம்புடி அப்படிங்கிற மாதிரி ராஜேஷ் வந்து ரொம்பவே கோவத்தில் டென்ஷனில் கத்துவாங்க. அதை கேட்டுட்டு ரியா பார்த்தீங்கன்னா செம்மையாக கடுப்பாயிருவாங்க. என்ன இவ்வளோ நாளாக என் கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு சதி பண்ணதெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களா, அப்போ அந்த டைமண்டுக்காக மட்டும் தான் என்ன இந்த வீட்டில் வந்து தங்க வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ரியா கேட்டதோட, ஆமாண்டி இப்போ என்னடி பண்ணுவ அதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, அந்த டைமண்ட் வந்து என்கிட்ட தான் இருக்குது, நான் சும்மா சொன்னேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கறதுக்கு இப்போ தான் தெரியுது உங்களோட சுயரூபம் என்னென்னு, உங்கள் கூட சேர்ந்து நான் இவ்வளோ நாளாக பழகின பாருங்க, என்ன சொல்லணும், என் கூட சேர்ந்து அந்த அபிராமி குடும்பத்துக்கு எதிராக எல்லா சதி திட்டமும் தீட்டிட்டு இப்போ நீங்கள் என்னையே நீங்கள் கிளட்டி விட பார்க்குறீங்களா, எனக்கு மட்டும் இந்த வீட்டில் ஒழுங்காக தங்கறதுக்கு இடமும் நேர நேரத்துக்கு சாப்பாடும் கொடுக்கலன்னா நீங்கள் எல்லாருமே ஜெயிலுக்கு தான் போகணும். அப்போ உடனே ராஜேஸ்வரி கேட்பாங்க, ஒன்றை வீட்டு விட்டு வரணும் நாங்கள் எதுக்கிட்டு ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, நான் முதல் என்ன ப காரியம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா, அது தெரிஞ்சால் நீங்கள் எப்படியெல்லாம் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா வாரி தூக்கி போட்டுரும். அப்போ உடனே ராஜேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு வந்து என்ன காரணமாக வேணாலும் இருக்கட்டும், நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போடி, எனக்கு மட்டும் அந்த டைமில் வந்து பாதி சேர் கொடுக்கலன்னா அப்புறம் எதுக்கு நீ இந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி வந்து ரொம்ப கோவத்தில் கத்துறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, இப்படி தான் அந்த அபிராமியை என்கிட்ட விதண்டாதமாக பேசிக்கிட்டு இருந்தா, அவளையே போட்டு தள்ளிட்டு தான் அங்கே வந்திருக்கேன், உன்னை போட்டு தள்ளுறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் கூட ஆகாது, ஒழுங்காக நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு அமைதியாக இரு, அப்படி மட்டும் இல்லைனா உன்னை இங்கேயே போட்டு தள்ளிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ராஜேஸ்வரி பார்த்தீங்கன்னா செம்மையாக ஷாக்காகிறாங்க. அப்போ உடனே ராஜேஸ்வரி வந்து கேட்குறாங்க, என்னடி ரியா நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நான் சொன்னது எல்லாமே உண்மைதான், அந்த சொத்துல வந்து பங்கு கேட்டேன், ஆனால் யாருமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் துப்பாக்கியாலேயே அபிராமியை சுட்டேன், நான் சுட்ட மூணு புல்லட்டுமே அபிராமி உடம்புக்குள்ளே தான் இருக்குது, இப்போ அபிராமி ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க, கண்டிப்பாக உழைக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், அதே மாதிரி ஒன்றே சுடணுமா அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து கேட்குறாங்க. ராஜேஸ்வரி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேனே தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க ரொம்பவே பயத்தில். அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, நான் வந்து ஒன்று ஆசைப்பட்டு அடையணும்னு நினச்சிட்டேன்னா கண்டிப்பாக வந்து அதை அடையாமல் விட மாட்டேன், அதுக்கு முன்னாடி யார் குறுக்க வந்தாலும் அவங்கள போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன், அதான் என்னோடய பாலிசி. எனக்கு தேவை அந்த வீட்டில் வந்து அபிராமியோ ஆனந்தோ எதுவுமே கிடையாது, எனக்கு தேவை அந்த வீட்டோட சொத்து மட்டும்தான், அதை கேட்டேன் அவங்க யாருமே கொடுக்கல, அதனால தான் நான் சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. அப்படி சொன்னதோட பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி வந்து பேச்சு மூச்சே இல்லாமல் அமைதியாக நிற்பாங்க. அப்போ உடனே ராஜேஸ்வரி வந்து சொல்லுவாங்க, சாரி ரியா, என்னை மன்னிச்சிரு ரியா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் ரியா, தயவு செஞ்சு என்னையும் அதே மாதிரி சுற்றாத ரியா, நீ வந்து இந்த வீட்டில் வந்து எவ்வளோ நாள் வேணாலும் தங்கிக்கிறியா, ஏன் இது உன்னோட வீடு மாதிரி நினச்சிக்கிறியா, உன்னோட வீடு மாதிரி என்ன, இது உன்னோட வீடு தான் ரியா அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, இப்போ இப்படி சொல்லிட்டு எனக்கு பின்னாடி ஏதாச்சும் பிளான் பண்ணி என்னை போலீஸ்கிட்ட மட்டும் மாட்டி விடணும்னு பார்த்தீங்க, நான் இங்கே இருக்கிறத ஏதாச்சும் நீங்கள் சொன்னீங்க, கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேருமே லைஃப் லாங் ஜெயிலில் கம்பி தான் என்னணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு களி தான், வேறு வழியே இல்லை, என்னை மட்டும் இங்கே இருக்கிற இடத்த நீங்கள் காட்டி கொடுத்து என்னை வந்து போலீஸில் மாட்டி கொடுத்தீங்கன்னா அபிராமியை சுட்டதுக்கு காரணம் நீங்கள் தான் சுட சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நான் சரண்டர் ஆயிடுவேன், அதுக்கப்புறம் நீங்களும் ஐஸ்வர்யா வந்து மாட்டிக்கணும், ஏன்னா நீங்கள் என் கூட சேர்ந்து நிறையா சதித்திட்டம் திட்டி இருக்கீங்க அந்த அபிராமியை பழி வாங்குறதுக்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, அது மட்டும் இல்லை இப்போ அபிராமி வந்து துப்பாக்கினால் சுட்டேனே அது சுட சொன்னது கூட நீங்கள் தானே நான் போலீஸ்கிட்ட வந்து வாக்குமூலம் கொடுப்பேன், அதுக்கப்புறம் நீங்களும் தான் என் கூட சேர்ந்து கம்பி எண்ணணும், ஓகேவா பரவாயில்லையா அதனால நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இந்த வீட்டிலேருந்து ஒழுங்காக என் கூட இருங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக என்னோட சுயரூபத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். அபிராமியை போட்டு தள்ளன எனக்கு உங்களையும் ஐஸ்வர்யாவையும் போட்டு தள்ளுறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகாது. அப்படி மட்டும் அந்த துப்பாக்கி வந்து மறுபடியும் என்னை கையில் எடுக்க வச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ராஜேஸ்வரி வந்து ரொம்பவே மிரட்டுவாங்க. அப்போ உடனே ராஜேஸ்வரி வந்து தலையை தலையை ஆட்டுவாங்க. சத்தியமாக ரியா, நான் தட்டு தவறி கூட போலீஸில் வந்து எந்த உண்மையுமே சொல்ல மாட்டேன், உன்னை மீறியும் நான் எதுவுமே நடக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி வந்து ரியா கிட்ட சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, மைதில் வந்து ஒரு ஜோசியரை பார்க்க சொல்லியிருப்பாங்க. அவங்கள பார்க்கறதுக்காக தீபா வந்து வருவாங்க. அந்த ஜோசியர் பார்த்தீங்கன்னா நிறையா பரிகாரம்லாம் சொல்லுவாங்க தீபா கிட்ட. உன் தாலியை வந்து மறுபடியும் உன் கழுத்தில் ஏறணும்னா அதுக்கு வந்து நீ நிறையா பரிகாரம்லாம் பண்ணணுமா, நீ வந்து இப்படி தப்பு பண்ணிட்டியாமா, கொஞ்சம் கூட தெரியாமல் வந்து உன் தாலியை கழட்டி வச்சிட்டியாமா, அதுக்கு பின்னாடி இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குதுன்னு உனக்கு தெரியுமாமா, உன்னோட உயிருக்கே ஆபத்து இருக்குமா, உன்னோட உயிருக்கு மட்டும் இல்லை உங்கள் அத்தை உயிருக்குமே ஆபத்து இருக்குமா, உன் தாலி வந்து உன் கழுத்தில் ஏறினா மட்டும்தான் உன் அத்தை வந்து காப்பாற்ற முடியும், அதுக்கான தேவையான பரிகாரத்தை எல்லாம் நான் சொல்கிறேம்மா, அதை மட்டும் கண்டிப்பாக நீ விரதம் இருந்து கட்டாயம் பண்ணிட்டியானா உன் அத்தையும் கண்டிப்பாக பொழைச்சிருவாங்க, உன் தாலியுமே உன் கழுத்தில் வந்து ஏறிடுமா, ஆனால் உன்னை கொல்லணுமே ஒரு ஜீவன் வந்து ரொம்பவே துடிச்சிக்கிட்டு இருக்குதுமா, உன் பக்கத்தில் இருந்து தான்.